Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி பாரதியை தேடி கிளம்பி போகிறதுக்காக பேக்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த சாரதா, எங்கேப்பா போகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் பாரதியை தேடி போகிறேன்னு சொல்லுவாங்க. பாரதி எங்கே இருக்கான்றது உனக்கு தெரியுமா அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி, எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க எங்கே இருக்காங்கன்றது எனக்கு என்னோட இதயமே காட்டி கொடுத்துரும். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிறது வாசுவோட இதயன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, எங்கே இருக்கான்னு தெரியாமல் நீ எங்கே போய் பழைய போகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் பாரதியையும் தமிழையும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன். அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது, தமிழ் என் கூட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே மரகதமும், சரிங்க தம்பி நீங்கள் போயிட்டு வாங்கன்னு விபூதி வச்சு விட்டுட்டு தமிழும் பாரதியும் என் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. தமிழ் அப்போ வீட்டையே ரெண்டாக்கி எல்லாத்தையுமே களைச்சி போட்டு போயிடுவா. அவள் போனதுக்கப்புறம் வீடே அமைதியாயிடும். அந்த கஷ்டம் என்னன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது என்னால் உணர முடியுது. கண்டிப்பாக பாரதி தமிழ் உங்கள் கூட வந்துடுவாங்க, நீங்கள் தேடி போங்க அப்படின்வாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு, நம்ம வேணா பேப்பரில் ஆட் கொடுக்கலாமே அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி, இல்லை பேப்பரில் ஆட் கொடுத்தா மட்டும் பாரதி தமிழ் ரெண்டு பேரும் வந்துடுவாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரத்னம், அப்படிலாம் இல்லை ஆதி, நம்ம பேப்பரில் ஆட் கொடுத்தா அங்கே தெரிஞ்சவங்க யாருன்னா வந்து நமக்கு கால் பண்ணி சொல்லுவாங்கல்ல, இப்போ நீங்கள் எங்கே போய் தேடுவீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் பாரதியோட வருவேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னமும், சரி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பாக பாரதியும் தமிழும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வருவீங்க, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க தம்பி அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதியும், சரி இங்கே என்ன நடக்குதுன்றதை எனக்கு அப்பப்போ கால் பண்ணி சொல்லுங்கள், நானும் அங்கே என்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஆதி கிளம்பி போயிடுவார். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி ஒரு ஊரில் போய் இறங்குவாங்க. ஒரு இடத்துல எல்லாருக்கிட்டையும் போயிட்டு அட்ரஸ் வந்து விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் நீங்கள் அப்படி போனீங்கன்னா அந்த அட்ரஸ் வரும் அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புவாங்க. பாரதியும் தமிழை கூப்பிட்டு போவாங்க. அப்போ தமிழ் வந்து, அம்மா உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா, அவங்களோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இல்லையா அம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இல்லடி அதெல்லாம் என்கிட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவகிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ஆண்டாள்ன்ற ஒரு கேரக்டர் தான் காட்டுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நலங்கு வச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஒருத்தர் நலங்குக்கு வந்தவர் ஒரு லேடி கிட்ட யாருக்குமே தெரியாமல் செயினை கட் பண்ணி அவர் பேக்கெட்டுக்குள்ளே போட்டுருவாங்க. அதை பார்த்து ஆண்டாள் நேராக அவர்கிட்ட போயிட்டு, ஒழுங்கு மரியாதையை நீ எடுத்ததை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் எதுவுமே எடுக்கலன்னு அந்த ஆள் சொல்லும்போது அவங்கள போட்டு அடிச்சதுக்கப்புறம் அவர் அந்த செயினை எடுத்து கொடுப்பாங்க. அதை பார்த்த உடனே அந்த லேடியோ, ரொம்ப தேங்க்ஸ்மா, இந்த செயின் மட்டும் இல்லாமல் நான் எங்கள் வீட்டுக்குள்ளே போனேன்னா என் வீட்டுக்கார் என்னை சாவடிச்சிருப்பாரு, ரொம்ப நன்றி அப்படின்வாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் வந்துட்டு, அம்மா நீ இந்த ஊருக்கு பண்ணுற வீரம்லாம் என்னன்றது தெரியும், இன்னைக்கு சந்தனம் வச்சதுக்கப்புறம் எழுந்து வரலாமா, நீ பையன் வீட்டுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன நினைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆண்டாலும், நான் இப்படி தான் இருப்பேன், யாருக்குன்னா எதனா பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிற்பேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து, அக்கா அவங்கள தேடி உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆண்டாள் வெளியே போய் பார்ப்பாங்க. பாரதியை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எப்படி இருக்க, உன்னோட புது புருஷன் எப்படி இருக்கான் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, அவர் நல்லா இருக்காரு, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதெல்லாம் நான் நம்மளோட பழைய ஸ்கூல் குரூப் இருக்குல்ல, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னோட நம்பரை வாங்க எவ்வளோ ட்ரை பண்ணேன், கிடைக்கவே இல்லை. என்னோட கல்யாணத்துக்காக தான் நீ வந்திருக்கியாடி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட பாரதி, நான் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தாண்டி உனக்கு கல்யாணன்றதே எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆண்டாள் பாரதி கையோட பேக்லலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து, இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க, உனக்கு நலங்கு வைக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க அப்படின்வாங்க. அம்மா யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்வாங்க. அவங்க அம்மாவும் பார்த்துட்டு யாரு தெரியலன்னு சொல்லும்போது, அம்மா என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் பாரதிமா அப்படின்வாங்க. ஆமா நீ அடிக்கடி சொல்லிட்டு இருப்பல, சரி வாமா உள்ள வான்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ஆண்டாளுக்கு நலங்கெல்லாம் வச்சு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி அங்கே ஒரு பொண்ணுக்கு கையில் மெகந்தி வச்சுட்டு இருப்பாங்க. ஆண்டாள் போயிட்டு, ஏய் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே வச்சுட்டு இருக்காங்க, அவங்க கூட போய் நீ வச்சுக்கப்போ அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி விட்டுட்டு பாரதி கிட்ட, என்ன ஆச்சுடி, என்ன பிரச்சனை உனக்கு, உனக்கும் அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி, என்னடி சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உன்னோட முகத்தை பார்த்தாலே எனக்கு எல்லாமே தெரியுது, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதியும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு, என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, என்னை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆண்டாள், அப்படிப்பட்ட ஆளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு பாரதி, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, அவரை நான் எவ்வளோ நம்பினேன்னு தெரியுமா, ஆனால் அவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்வாங்க. அது கேட்ட ஆண்டாள், இன்னும் என்ன நீ அவர் இவன் பேசிட்டு இருக்க, அவன் இவன் சொல்லு, இங்கே பாரு, நீ அவனை மன்னிச்சாலும் நான் அவனை மன்னிக்கவே மாட்டேன். அவன் மட்டும் என் கண்ணில் பட்டானா அவனை எரிச்சு கொண்டு போய் வகை ஆற்றுல அவனோட சாம்பலையே கரைச்சி விட்டுருவேன். இப்படி கூடவா ஒருத்தவங்க இருப்பாங்க, சரி நீ எதை பற்றியுமே கவலைப்படாதடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி, சரி நாளைக்கு உன்னோட கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கேருந்து கிளம்புறேன்டி அப்படின்வாங்க. நீ என்னடி இப்படி பேசிட்டு இருக்க, நீ இங்கே தங்கறதுக்கு தானே வந்த அப்படின்வாங்க. உனக்கே கல்யாணம் ஆகி நீ போக போறடி, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இங்கே இருக்க முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆண்டாள், எதை பற்றியுமே கவலைப்படாதடி, நான் கல்யாணம் ஆகி ரொம்ப தூரம்லாம் போகல, பக்கத்து ஊரில் தான் போக போகிறேன், அடிக்கடி இங்கே வந்து கூட உன்னை பார்த்துப்பேன், நீ இங்கேயே இரு. அது மட்டும் இல்லாமல் தமிழை வந்து வேறு ஸ்கூலில் சேர்த்து அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னாங்க. அதை கேட்ட பாரதியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே படுத்து தூங்கிடுவாங்க. பாரதி திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண் கலங்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதியும் ஒரு ஊருக்கு இறங்கி வந்து அழகரோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சொல்லி அனுப்புவாங்க. ஆதியும் அவர் ஃப்ரெண்டை போய் மீட் பண்ணுவாங்க. அவர் ஃப்ரெண்டை வந்து ஆதியை பார்த்துட்டு, டே எப்படிடா இருக்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நல்லா விசாரிச்சுட்டு ரூம்குள்ளே போவாங்க. உடனே அழகர் ஆதியை பார்த்து என்னடா பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி, எப்படிடா என்ன பிரச்சனைன்றதை இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு வந்து கேட்பாங்க. டே உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரியுது, சொல்லி என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்கும்போது ஆதியும் பார்த்தீங்கன்னா நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட அழகர் வந்து, டேய் இதுக்காகவா நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, அவங்கள கண்டுபிடிச்சி உன்கிட்ட கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. சரி அவங்க இங்கே இருக்க ஊராண்ட தான் இறங்குனாங்கன்றது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க மேலூரில் பாரதியை பார்த்துருக்காங்க, ஆனால் அது என்ன பஸ் நம்பருன்றத அவங்க நோட் பண்ணவே இல்லை, அவங்க எங்கே போய் இறங்குனாங்களோன்றதும் தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட அழகர் வந்து, இங்கே நிறைய சுற்றி நிறைய கிராமங்கள்லாம் இருக்குடா, அதுலேருந்து அவங்க எங்கே போனாங்கன்றது நமக்கு தெரியாது, அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வந்துட்டு, சரி உன்னோட தம்பி ஒருத்தர் இருந்தால அவன் எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. டே அவனா, அவன் வந்துட்டு என்ன மாதிரி பொறுப்பாலாம் இருக்க மாட்டான்டா, அவன் எங்கன்னா ஃபோனும் கையுமா தான் இருப்பான், வா நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா திரும்பவும் அழகர் ஆதிக்கிட்ட நீ கவலைப்படாத, உன் பொண்டாட்டியை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு பேசுவாங்க. நீ எப்படிடா இவ்வளோ பொறுப்பாக பேசுகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அழகர், டேய் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுப்பாரு, அப்பா அம்மாவோட துணை இல்லாமல் அப்போ தெரியும் இதெல்லாம் எப்படி வருதுன்றது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஓடி வந்து, அண்ணே உங்கள் தம்பி பாண்டி கிணத்துக்குள்ளே குதிக்க போயிட்டாருண்ணே அப்படின்வாங்க. அதை கேட்டு அழகர் ஆதி அங்கே போவாங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ கூட இருக்க ஃப்ரெண்ட் வந்து, அண்ணன் இவர் லவ் பண்ணுற அந்த ஆண்டாள்ன்ற பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுதான், அதை நினச்சி தான் இவர் ஃபீல் பண்ணி இப்படி குதிச்சிட்டாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அழகர் ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டே இவனை கூப்பிட்டு போய் ட்ரெஸ் மாற்ற சொல்லுன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து நீ யோசிக்கிறது தான் சரி அப்படின்வாங்க. இதெல்லாம் சரியாக வருமாடா அப்படின்னு வந்து கேட்கும்போது அதெல்லாம் சரியாக வரும், வா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு கையில் மாலை தாலி எல்லாமே வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ பாண்டி எதுக்காகடா இதெல்லாம் அப்படின்னு வந்து கேட்கும்போது உனக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் உங்கள் அண்ணன் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அழகர் அந்த இடத்துக்கு வந்துட்டு, டேய் என் கூட யாருன்னா வாங்கடா, அந்த ஆண்டாளை நம்ம போய் தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் வரலன்னு அப்படின்வாங்க. ஏன்டா இந்த மாதிரி இருக்கீங்க, நீங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸான அழகர் கேட்பாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்லாம் வந்துட்டு இல்லைன்னா எங்களை எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னே அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு வந்து அழகரை கூப்பிடுவாங்க. அழகரும் பார்த்தீங்களா என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து அவரும் கிளம்பி போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி வந்து தமிழை ரெடி ஆக சொல்லிட்டு ட்ரெஸ் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு அம்மா இனிமேல் நம்ம ஊருக்கே போக மாட்டோமாமா அப்படின்னு கேட்பாங்க. இனிமேல் நம்ம போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போனா பாட்டி தாத்தா கூட நம்ம போய் பார்க்க மாட்டோமான்னு தமிழ் கேட்பாங்க. அதுக்கு பாரதி இல்லை நம்ம அவங்கள விட்டுட்டு வந்தோம் பார்த்தியா, அதுதான் நம்ம பண்ண தப்பு அப்படின்வாங்க. ஏம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க இல்லாமல் எப்படிம்மா, எனக்கு இங்கே ஃப்ரெண்டு கூட இல்லாமல் போர் அடிக்குதுமா அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி உன்னை வேறு ஸ்கூலில் சேர்த்து விட்டுறேன், உனக்கு ஃப்ரெண்டு கிடைக்கும், அதுவும் இல்லாமல் அவங்கள நம்ம கூட வச்சுட்டு இருந்தா கண்டிப்பாக நம்மளை யாருன்னா வந்து தொல்லை பண்ணிட்டு இருப்பாங்க, அதுவும் அவங்கள கூட வச்சுட்டு இருந்தா எல்லா உண்மையும் சொல்லிடுவணும்னு எனக்கு தோணுது அப்படின்வாங்க. என்னம்மா உண்மை அப்படின்னு தமிழ் கேட்கும்போது அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நீ சீக்கிரமாக ரெடியாகு, கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தவங்க வந்துட்டு அக்கா சீக்கிரமாக வாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதியும் சீக்கிரமாக ரெடியாகு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.